தேர்தல் பரப்பு ஈடுபடும் பொழுது திருச்சியில பொறுத்த வரைக்கும் அங்க நகரத்திலும் சரி கிராமத்திலும் சரி லட்சக்கணக்கான மக்களை நான் சந்தித்தேன் அப்ப நான் சொல்லும்போது எல்லா இடங்களையும் பொறுத்த போது இந்த திமுக ஆட்சி பொறுத்த அவங்க மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு பொறுப்பு அந்த ஆட்சி பொறுப்பு எடுக்கும் எந்த சூழல ஆட்சி பொறுப்பு ஏற்றாங்க கோவிலுடைய இரண்டாம் மலை கடுமையான நிதி பற்றாக்குறை அதுலயும் அதையும் மீறி இவ்வளோ விஷயங்களை செஞ்சிருக்கா குறிப்பாக நம்மளுடைய மகளிர் உரிமை தொகை கிட்டத்தட்ட ஒரு கோடி பதினாறு லட்சம் குடும்ப தலைவர்களுக்கு அவங்க அந்த மாதம் அந்த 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 ஆயிரம் ரூபாய் அந்த உரிமைத் தொகையாக இருக்கட்டும் நகர பேருந்துகளில் வந்து இலவச பஸ் பயணமாக இருக்கட்டும் இல்லை சாதாரண வீட்டு பிள்ளைங்க இன்னைக்கு அரசு பள்ளியில் பிள்ளை பள்ளியில் படிக்கிற பசங்க அவங்க வந்து நாளைக்கு ஒரு அந்த ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அவங்க கல்லூரியில் சேர முடியாத ஒரு சூழ்நிலை பொருளாதார சிக்கல்னால் இருக்கும்போது அதை தவிர்க்கும் விதமாக வந்து புதுமை பண்ணும் தமிழ் புதல்வன் திட்டம் மூலயமா இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான ஏழை வீட்டு பிள்ளைகள் இன்னைக்கு கல்லூரி அவங்களுடைய உயர்கல்விக்கு உண்டான அந்த இதாக இருக்கட்டும் அதே மாதிரி இன்னைக்கு இல்லம் தேடி கல்வி மக்களை தேடி மருத்துவம் நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து அவ்வளோ இந்த கடுமையான நிதி நெருக்கடிகள் செஞ்சுருக்கிறாங்க அங்கங்கே சில பிரச்சனைகள் இருக்க நான் மறுக்கலை நான் ஆனால் இந்த சில விஷயங்களுக்கு வந்து உங்களுக்கு எந் எதனால் செய்ய முடியும்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டு அரசுக்கு ஏற்பட்ட அந்த நிதி பற்றாக்குறை அந்த நிதி பற்றாக்குறை யாரால் ஏற்படுத்தப்பட்டது அந்த நிதி பற்றாக்குறைக்கு யார் காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்குண்டான தேர்தல் ஒன்றிய அரசு அந்த தேர்தல் இந்த நான் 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 என்னை பொறுத்தவரை இன்னைக்கு நீங்க சொல்ற மாதிரி நம்முடைய திராவிட மாடல் அரசு எல்லாருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் அரசை நடத்தும் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கிறார் பல்வேறு சிரமங்களுக்கு நான் பல நான் பல இடத்துல சொல்லியிருக்கிறேன் நான் பல்வேறு சிரமங்களுக்கு இடையே குறிப்பாக அந்த நிதி பற்றாக்குறை நிதி பற்றாக்கு காரணம் படுத்துங்க ஒன்றிய அரசு இந்த மாதிரி சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க சில எதிர்கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஏதோ ஒரு இதில் குற்றம் சொல்லணும் நம்ம அரசாங்கத்தை ஏதோ ஒரு மக்கள் மத்தியில் ஒரு அவப்பேரை உருவாக்குறதுக்காண்டி அவங்க சொல்கிறாங்களே தவிர என்னை பொறுத்தவரை இந்த ஆட்சி ஒரு சிறப்பான ஆட்சி நம்ம சிறப்பான ஆட்சி நம்முடைய முதலமைச்சர் தளபதி கொடுத்துட்டு இருக்காரு நான் சொல்ல முடியும் சார் பிரதமர் மோடி சொல்கிறாங்க மீண்டும் நாள் தான் ஆட்சிக்கு வரும் வரும்ன்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க எப்படி இருக்குது உங்களோட கூட்டணியோட வலு எப்படி இருக்குது அதாவது மோடி அவர்கள் பொறுத்த வரைக்கும் நானூறு சீட்டுக்கு மேலே நான் வெற்றி பெறுவேன்னு சொல்லிட்டு தேர்தல் பரப்புரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தார் நோட்டா கூட ஒரு மோசமா ஓட்டு வாங்குற ஒரு வேட்பாளர் கூட நான் வெற்றி பெறுவேன் சொல்லுவார் அதனால அதை வந்து நம்ம சீரியஸா எடுத்துக்க வேண்டாம் எங்களை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி இதுவரைக்கும் நடந்த அந்த கிட்ட ரெண்டாம் கட்ட முடிஞ்சு மூணாம் கட்ட மூன்றாம் தேர்ட் ஃபேஸ் முடிய போது பிரகாசமாக இருக்க எங்களுடைய வாய்ப்புகள் தென் மா தென் மாநிலங்களை விட வட மாநிலங்களுக்கு பொறுத்த வரைக்கும் முன்பை விட ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் வரும் குறிப்பாக மகாராஷ்டிரா பீகார் ராஜஸ்தான்லாம் நல்ல ஒரு ரிசல்ட் வரும்னு சொல்லிட்டு நிறைய தகவல்கள் வருது நாங்க நம்பிக்கையோட இருக்கிறோம் நாங்க தேர்தல் ஏழு கட்டமா நடக்க போது மூணு கட்ட தேர்தல் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு மூணு கட்ட தேர்தலையுமே இன்னும் வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்து பிரதமர் வேட்பாளர் யாரு இல்லைங்கிறது பாஜகவோட பிரதான குற்றச்சாட்டா இருக்கு இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் பட்சத்துல ஆண்டுக்கு ஒரு பிரதமர் இருப்பாங்களான்னு அமித்ஷாவும் கேள்வி கேட்கிறாரு பிரதமர் மோடி கேள்வி கேட்கிறாரு அதாவது இந்தியா கூட்டணி அமைக்கிறதுக்கு முன்னாடியே இரண்டு வருடங்களுக்கு முன்பாகவே நான் முதல் முறைய தமிழ்நாட்டுல அதாவது பிரதமர் வேட்பாளர் யாருன்னா அது அன்பு சகோதரர் காங்கிரஸ் இயக்கத்தின் ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் அவர் சகோதரர் ராகுல் காந்தி தான் இந்தியா கூட்டணி அமைந்த பிறகு அப்போ சொல்லும் போது மற்ற இயக்கங்களை பற்றி எங்களுக்கு தெரியாது ஆனால் மதிமுக பொறுத்தவரை எங்களை பொறுத்தவரை பிரதமர் கேண்டிடேட் யார்னா அது ராகுல் காந்தி தான் அவர் தான் அவர் ஓட்டு சொல்லி இந்த தேர்தல் பரப்புறையில கூட எல்லா இடங்களிலையும் ஒரு மாற்றம் வேறணும் தமிழக அரசு சிறப்பான சில திட்டங்களை செயல்படுத்தா இந்த நிதி பற்றாக்குறை மோடிக்கு போது ராகுல் தான் வரணும்னு சொல்லி எல்லா நான் நான் அதனால எங்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டை பொறுத்தவரை இங்க இருக்கிற மக்கள் எல்லாமே ஓட்டு போடும் சொல்லும் போது அவங்க சகோதரர் ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் நினைச்சுதான் ஓட்டு போடுறாங்க அங்க பொறுத்த வரைக்கும் இங்க நீங்க சொல்ற மாதிரி அமித்ஷாவா இருக்கட்டும் இல்ல நம்மளுடைய பிரதமரா இருக்கட்டும் வேற எந்த குற்றச்சாட்டும் வைக்க முடியாது இந்தியா கூட்டணி மேல அதான் அது அது ஒரு ஒரு அதனால அவங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் பிரைம் மினிஸ்டர் யாரும் கிடையாது வருஷத்துக்கு ஒரு இது வருவோம் ஒரு நிலையான ஆட்சி இருக்காங்கிற மாதிரி ஒரு குழப்பத்தை உருவாக்குறதுக்காண்டி சொல்றாங்க மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் யாரு இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் பொழுது சகோதரர் ராகுல் தான் அங்கு அங்க பிரைம் மினிஸ்டரா இருக்க போறாரு வர போறாங்க எல்லாருக்கும் தெரியும் பிரதமர் இப்ப கடந்த இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பிரதமரோட பிரச்சாரத்தை பார்க்கும்போது தொடர்ந்து மத ரீதியான இடஒதுக்கீடு குறித்தும் பாகிஸ்தான் குறித்தும் தொடர்ந்து தாலி போன்ற ஒரு குறிப்பிட்ட மதத்தோட நம்பிக்கைகள் குறித்துமே தொடர்ந்து பிரச்சாரங்களை மேற்கொண்டு வராரு அது மட்டும் இல்லாது இங்கே தெலுங்கானாலன்னா இஸ்லாமிய இடஒதுக்கீட்டுக்கு எதிராகவும் மத்திய அமைச்சர் வந்து பேசியிருக்காரு பாஜகவோட குறிப்பாக மத்திய அமைச்சர் அமித்ஷா பிரதமர் மோடியோட இந்த பிரச்சாரத்தை எப்படி பார்க்குறீங்க இந்த தேர்தலை பொறுத்தவரைக்கும் இதாவது இந்த தேர்தலை பொறுத்தவரை கடந்த பத்து வருடங்களாக பாஜகவன் ஆட்சி நம்முடைய பிரதமர் மோடி ஒரு ஆட்சி பொறுத்த வரைக்கும் ஆட்சிக்கு வரக்கு என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தாங்க ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகள் சொன்னாங்க இன்னைக்கு இந்த பத்து வருஷத்தில் இருபது கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்கி இருக்கணும் அதே மாதிரி அவங்க ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் குறிப்பிட்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்து பெட்ரோல் டீசல் விலை குறைப்பேன்னு சொன்னாங்க ஆனால் எழுபத்தி கிட்டத்தட்ட அவர் பத்து வருஷத்துக்கு கூட ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி பெட்ரோல் லிட்டர் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு ரூபாய் டீசல் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தி ஏழு ரூபாய் இருந்தது பெட்ரோல் இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும் நூறு ரூபாய்க்கு மேல விக்குது டீசல் அதே மாதிரி தொண்ணூறு ரூபாய்க்கு அங்க அந்த பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்தும் போது என்ன சொன்னாங்கன்னா சர்வதேச சந்தையில வந்து கச்சா என்னுடைய விலை வந்து இன்னைக்கு பீப்பா நூறு டாலருக்கு மேலே போயிருச்சு அந்த காரணத்தை சொன்னாங்க ஆனா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நம்ம இந்தியா குறிப்பா வந்து ரஷ்யா நாட்டில் இருந்து கச்சாணையை வாங்கிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு டாலர் பீப்பாக்கு தான் வாங்கிட்டு இருபத்தி விழுக்காடு கச்சா என்னுடைய விலை குறைஞ்சிருக்கு அப்படி இருக்கும்போது பெட்ரோல் டீசல் விலை இப்போ இல்ல மூணு வருஷத்துக்கு முன்னாடி குறைச்சிருக்கணும் இது மாதிரி அவங்க சொன்னது ஒண்ணு செய்தது ஒண்ணு நீங்க இன்னைக்கு அவங்க தேர்தல் பரப்புரையில் ஈடுபடும் பொழுது நாங்க இதை செஞ்சோம் இப்ப நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்முடைய முதலமைச்சராக இருக்கட்டும் நம்ம நம்மளுடைய தமிழ்நாடு நம்மளுடைய இந்தியா கூட்டணி சார்ந்த இயக்கங்கள் தலைவர்கள் எல்லாமே நாங்க இந்த மூணு வருஷத்தை இவ்வளவு செஞ்சிருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்றோம் ஆனா அந்த மாதிரி பாஜகவோ பாஜகவின் தலைவர்களோ தேர்தல் பரப்பு இருக்கும்போது இந்த கடந்த பத்து வருடங்களாக என்னென்ன வாக்குறுதிகள் நாங்க செய்தோம் இதெல்லாம் நாங்க செஞ்சுட்டோம் சொல்லி ஒரே இடத்துல பேசல அதற்கு மாற்றாக மதரீதியாக ஜாதி ரீதியாக ஒரு தவறான ஒரு தேர்தல் பரப்புரை இன்னைக்கு காலையில் வந்து செய்தி நான் படிக்கும் பொழுது வெளிநாட்டு சதி வெளிநாட்டில் இருக்கிற சில வெளிநாடுகள் வந்து பாஜக வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சதி வேலையில் தேர்தலில் ஈடுபட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார் அதே மாதிரி மத ரீதியானது இவங்கெல்லாம் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஒரு இது ஒரு ஃபேவரபுளாக இருக்கிறாங்க அதாவது அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கு இடையான ஒரு பிரிவினை உருவாக்குற மாதிரி அவருடைய தேர்தல் அது கண்டனம் தெரிவிச்சிருக்கோம் உச்சநீதிமன்றத்திலையும் எதிர்கட்சிகள் வந்து கொடுத்துருக்காங்க எலெக்ஷன் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க எந்தவித நடவடிக்கை எடுத்தது இல்லை இன்னைக்கு எங்களை பொறுத்த வரைக்கும்னா அவங்களுக்கு வந்து பிஜேபி காரங்களுக்கு ஒரு தோல்வி பயம் குறிப்பா நம்முடைய பிரதமருக்கு தோல்வி பயம் அந்த தோல்வி பயத்தினால வந்து இன்னைக்கு அவங்க தோல்விக்கு உண்டான காரணங்களை இன்னைக்கு அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க பொதுவான பிரதமர் வந்து மத ரீதியான ஒரு அதாவது இந்தியாங்கிறது பல மதங்கள் பல ஜாதிகள் பல கலாச்சாரங்கள் பல மொழிகளை கொண்ட நாடு யூனிட்டி இன் டைவர்சிட்டி தான் நம்முடைய பவுண்டேஷன் ஆனா ஒரு பிரதமர் ஒரு பிரதமராக இருக்கிறவரு அடுத்து மறுபடியும் பிரதமராக வர வேண்டியவர் முயற்சி செய்கிறவர் அவர் மத ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் ஒரு பிளவை உருக்கட நாட்டுடைய வரலாற்றிலேயே இது மாதிரி நடந்தது கிடையாது மிகவும் கண்டிக்கத்தக்கது இது எல்லாராலையும் குறிப்பாக வந்து இன்னைக்கு இன்னைக்கு எல்லாரும் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சாரத்தை வந்து ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து இதுவரைக்கும் செஞ்சது சொல்லிட்டு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாங்க ஒரு மிகவும் ஒரு ஏமாற்றமான ஒரு இதுதான் எங்களுடைய இயக்கத்தோழர்கள் எல்லாருமே வந்து அங்க ஒரு டீம் மாதிரி போட்டு அவங்க கிட்டத்தட்ட கடந்த ரெண்டு மூணு வாரங்களா வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க சூப்பர்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது அதுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் பண்ணிருக்கோம் இது வரைக்கும் எந்த இஷ்யூஸும் கிடையாது பட் என்னன்னா சில இடங்களில் திருச்சி விட்டுருங்க ஈரோடு போன்ற சில அங்கே இருக்கிற அங்க சிசிடிவி கேமராஸ் எல்லாம் இதா சில ஈரோடு கிடையாது சொன்னாங்க அதெல்லாம் வரைக்கும் ஒரு விழிப்புணர்வு இருக்கும் அந்த மாதிரி செஞ்சிடக்கூடாது ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்க வெற்றி பெறதுக்கு எதை வேணா செய்யும் மத ரீதியான பிரச்சாரமா இருக்கட்டும் இல்ல இந்த மாதிரி குறுக்கு வழியில எது வேணாம் செய்யக்கூடிய இதுல நம்ம கொஞ்சம் ஜாக்கிரையா இருக்கு சொல்லிட்டு பொதுவா திருச்சி கிடையாது எல்லா இடத்திலும் தொகுதி நம்மளுடைய இந்தியா கூட்டணி சார்ந்த இயக்கத்தினை பத்தி நாங்க இதா இருக்கிறோம் கோணமா இருக்கிறோம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க